யூனியன் முஸ்லீம் லீக்
ஏம்மா, சவுண்டு போடாதீங்க, சவுண்டு போடாதீங்க.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கு நடைபெற்று முடிந்திருக்கிறது. இரண்டு விஷயங்களுக்காக இந்த பொதுக்குழு. ஒன்று, இதனுடைய புதிய நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றிருக்கிறது. இரண்டாவது, வரக்கூடிய ஜனவரி 28ஆம் தேதி கும்பகோணத்தில் மஹல்லா ஜமாத் ஒருங்கிணைப்பு மாநாட்டை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நடத்துகிறது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அதில் பங்கேற்கிறார்கள். அதற்கு மஹல்லாக்கள் தோறும் அழைப்பு விடுக்கக்கூடிய அந்த பணிகளை ஊக்கப்படுத்துவதற்காக இந்த பொதுக்குழுவில் நாங்கள் சில முடிவுகளை எடுத்திருக்கின்றோம். அந்த மாநாடு எதற்கு என்று சொன்னால், இஸ்லாத்தினுடைய அந்த இயற்கையான கட்டமைப்பாகிய மஹல்லா ஜமாத்துக்களை வலிமை வாய்ந்த அமைப்புகளாக உருவாக்க வேண்டும். அதேபோன்று சமுதாயத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி SIR என்று சொல்லக்கூடிய அந்த வாக்காளர் தீவிர திருத்தம், அந்த பணிகளில் எவருடைய பெயரும் விடுபட்டு விடாமல் கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். அதேபோன்று எண்ணற்ற வக்குப் சொத்துக்கள் இருக்கின்றன. அந்த வக்குப் சொத்துக்களை எல்லாம் உமீத் போர்ட்டலில் பதிவு செய்து எந்த வக்குப் சொத்தும் விடுபடாமல் அதை செய்ய வேண்டும். அது பற்றிய அந்த விழிப்புணர்வை இந்த சமூகத்துக்கு ஏற்படுத்த வேண்டும். அதேபோன்று அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் மிகுந்த அந்த விழிப்போடு எவருடைய பெயரும் தகவல்களும் இடம்பெறாத வகையில், இடம்பெறக்கூடிய வகையில் அந்த பங்களிப்பை நாம் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த விழிப்புணர்வை உருவாக்குவதற்காகத்தான் நாம் இந்த மாநாட்டை நடத்துகிறோம். அது வரலாற்றில் குறிப்பிடக்கூடிய ஒரு மாநாடாக நடைபெறப் போகிறது என்பதை நாங்கள் இந்த சமூகத்திற்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு ஒரு நல்ல நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய முஸ்லிம்களுக்கு ஒரு அளப்பரிய சேவையாக நங்கநல்லூரில் ஒரு ஹஜ் இல்லத்தை அரசாங்கத்தின் சார்பில் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதற்காக சமுதாயத்தின் சார்பிலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பிலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இன்னொரு முதல்வரை பற்றிய ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. வேதனை தண்டனத்துக்குரிய ஒரு செயலை நிதிஷ்குமார் செய்திருக்கிறார்.
நிதிஷ்குமார் இதற்கு முன்னாடி இருந்த நிதிஷ்குமார் அல்ல. பதவிக்காக, முதலமைச்சர் பதவிக்காக தன்னுடைய அந்த கடந்த காலத்தினுடைய எல்லாவற்றையும் அவர் இழந்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கொத்தடிமையாக மாறி இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள் என்றே நாங்கள் கருதுகிறோம். ஹிஜாப் அணிவது மட்டுமல்ல, நாங்கள் என்ன உடை அணிய வேண்டும், நாங்கள் என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்பது எங்களுடைய உரிமை. அதே மாதிரி அந்த தனிப்பட்ட மனிதனுடைய உரிமையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் இன்றைக்கு இந்த நாட்டு மக்கள் அவைகளையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் தங்களுடைய உடலை மறைப்பதற்காக ஹிஜாப் அணியப்படுகிறது. அது இஸ்லாமிய பெண்களுடைய உரிமை. அந்த உரிமையை கேவலப்படுத்தக்கூடிய வகையில் மட்டுமல்ல, அந்த பெண்மணியை அவமானப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு மருத்துவர் பணி நியமனங்களை, அந்த ஆயுஷ் மருத்துவத்தினுடைய பணி நியமனங்களை அந்த உத்தரவை வழங்குகின்ற பொழுது பொது நிகழ்ச்சியிலேயே அநாகரிகமான முறையில் நிதிஷ்குமார் அவர்கள் நடந்து கொண்டது இந்திய முஸ்லிம்களை மட்டுமல்ல உலக மனிதர்களையே கேவலப்படுத்தக்கூடிய செயல் என்பதால் நிதிஷ்குமார் தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பதோடு இந்த செயலுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை தெரிவிக்கின்ற வகையில் அவர் முதலமைச்சர் பதவியிலிருந்தே தான் விலகுவதாக அறிவிக்க வேண்டும். அதுதான் சரியானதாக இருக்க வேண்டும் என்பது முஸ்லிம்களுடைய கருத்தாகும். பீகாரை பொறுத்தவரையில் ஏறத்தாழ 90 லட்சம் வாக்காளர்களுடைய அந்த வாக்குரிமை பறிக்கப்பட்டுத்தான் அங்கே தேர்தல் நடத்தப்பட்டு NDA என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, நிதிஷ்குமாருடைய கட்சியும் சேர்ந்து இன்றைக்கு ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கிறார்கள். இது ஒருபுறம் என்று சொன்னால், மகாராஷ்டிர மாநிலத்தை பொறுத்தவரையில் வாக்காளர்களாக இல்லாதவர்களை சட்டத்துக்கு புறம்பாக ஏறத்தாழ 1 கோடி வாக்காளர்களை சேர்த்து அங்கு தேர்தலில் நடத்தி பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கிறது. ஆகவே அவர்கள் செய்யக்கூடிய சட்டவிரோத காரியங்களுக்கு தேர்தல் ஆணையத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி பீகாரிலும் ஹரியானாவிலும் அதே போன்று இதில் நம்ம மகாராஷ்டிரத்திலும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதைத்தான் மேற்கு வங்கத்திலும் செய்ய போகிறார்கள் என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது. இந்த தமிழகத்தை பொறுத்தவரையில் 85 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட போகிறார்கள் என்கின்ற அபாயகரமான செய்திகளும் வந்திருக்கிறது. அதிலே பெரும்பான்மையானவர்கள் முஸ்லிம்களாக இருக்கின்ற காரணத்தால் முஸ்லிம்களை வாழ்வுரிமையற்றவர்களாக, குடியுரிமையற்றவர்களாக, வாக்குரிமையற்றவர்களாக ஆக்கிவிட்டு இந்த தேர்தலை நடத்துவதற்குத்தான் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய அரசு செயல்படுகிறது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. சமுதாயம் ஒன்று சேர வேண்டும் என்று சொன்னால் இத்தனை அமைப்புகள் தேவையில்லை.
இப்போ ஒரு புதிய முழக்கம் பல இயக்கங்களில், அதாவது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கிற்காக எதிராக யாரெல்லாம் இயக்கங்களை தொடங்கினார்களோ அவர்களெல்லாம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கில் ஒன்றிணையுங்கள் என்கின்ற ஒரு கோஷம் அந்த இயக்கங்களுடைய முன்னாள் தலைவர்களிடத்திலிருந்தெல்லாம் இன்றைக்கு புறப்பட்டிருக்கிறது. இயக்கங்கள் அதிகமாக இருந்து அவர்களுடைய செயல்பாடுகள் அதிகரித்தாலும் கூட ஒன்றிணையக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு அவர்கள் யாரும் முன்வரவில்லை. காரணம் அரசியல். இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம 5.9% முஸ்லீம்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். இயக்கம் என்று பார்த்தால் 60 இயக்கங்களுக்கு மேல் இருக்கின்றன. இதை சமுதாயம்தான் உணர வேண்டும். சமுதாயம் உணர்ந்து ஒரு இயக்கத்தினுடைய தலைமையின் கீழ் தான் நாம் செயல்பட வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுப்பார்களேயானால் நிச்சயமாக இந்த சமுதாயத்திற்கு அது ஒரு மிக்க பலனுள்ள ஒன்றாக இருக்கும். அதைத்தான் நாங்களும் உங்கள் மூலமாக வேண்டுகோளாக வைக்கிறோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தலைமையில் இந்த சமுதாயம் ஒன்று திரள வேண்டும் என்று.